அம்மா, என்னம்மா பண்ற?
தளிகை பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன ஸ்பெஷல்?
வாழைக்காய் கரமது, பாகக்காயும் சுண்டைக்காயும் போட்டு குழம்பு பண்ண போகிறேன்.
ஆ.
வாழைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் உப்பு, பெருங்காயம், மஞ்சள் பொடி, காரப்பொடி போட்டு பெசரி வச்சுருக்கேன்.
ம்.
இப்போது எண்ணெய் ஒரு வானால ஒரு குழுக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் குத்தின்னு இருக்கேன். எண்ணெயும் காஞ்சிடுத்து.
ம்.
இப்போது கரமது பண்ணிடலாம்.
ஓகே.
ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு ஒரு கொஞ்சோண்டு பெருங்காயம்.
ம்.
இதில் பெருங்காயம் மஞ்சள் பொடி போட்டிருந்தாலும் எண்ணெயில் போட்டோம்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
அதனால் கொஞ்சோண்டு இதுலேயும் மஞ்சள் பொடி போட்டுன்ட்டு கடுகு வெடிச்சோடனே இதை போட்டுடலாம்.
ம். ஓகே.
இப்போ குழம்புக்கு வந்து நம்ம வறுத்து அரைச்சி தான் பண்ண போகிறோம்.
ம்.
குழம்பு உளுத்தம்பருப்பு, மிளகு, மிளகா, தேங்காய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். ஓகே.
அதெல்லாம் வதக்கி குழம்பு பண்ணணும்.
ம்.
இப்போ கரமதை போட்டு அந்த பக்கம் குழம்பு பண்ணலாம்.
ம். ம்.
இப்போ இந்த கரமதை வந்து இந்த மாதிரி முதல்லயே இந்த மாதிரி கலரி வச்சுருக்கோமா, எல்லாத்தையும் உப்பு காரம் எல்லாம் போட்டு இதை வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் ஆகிடும்.
ஆமா.
இந்த மாதிரி பண்ணோம்னா இந்த கடுகு வெடிச்சிட்டு பாருங்க.
ஆ.
வெடிச்ச உடனே நம்ம இதில் போட்டோம்னு வச்சுக்கோங்க, நல்லா வதங்கிடும். ரோஸ்ட் கரமது எப்போ பாரு வேக வச்சு பண்ணாம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணாக்க நல்லா இருக்கும்.
ஆ.
இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுட்டு நல்லா பரப்பி வச்சுக்கலாம்.
ம்.
வச்சுன்னு போனால் நல்லா வெந்துடும். அதுக்குள்ளே நம்ம அந்த பக்கம் குழம்புக்கு வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சுருக்கேன், இது தழுகு ஆகும்.
ம். ம்.
இதில் இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் குத்தின்னு இருக்கேன்.
ஆ.
இதெல்லாம் வறுத்துக்கலாம்.
என்னென்ன?
குழம்புக்கு ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 5 மிளகா போதும். ஏன்னா மிளகு காரமே இருக்கட்டும்.
ம்.
மிளகா ஒரு 5 மிளகா வச்சுருக்கேன். பாகக்காய் குழம்புக்கு, பாகக்காயும் சுண்டைக்காயும் குழம்புக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுது.
ம்.
இதை வறுத்து இது கூட பச்சை கருவேப்பிலை தேங்காய் வச்சு அரைக்கணும்.
ஓகே.
அரைச்சோம்னா இந்த குழம்பு வந்து பாகக்காயும் சுண்டைக்காயும் இதே மெத்தடில் தான் நம்ம ஸ்ரார்த்தத்துக்கெல்லாம் பண்ணுவோம் மிளகு குழம்பு. அந்த மாதிரி தான் இப்போ பண்ணுறேன் நான். இது நல்லா இப்போ வறுபட்டுடுச்சு. நம்ம இதை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆறினதும் அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இது பாருங்க, கருவேப்பிலையும் புளியும் போட்டிருக்கேன். புளியும் நான் அரைச்சி தான் பண்ணுவேன், கரைச்சி பண்ண மாட்டேன். புளியும் அரைச்சிடுவேன். அரைச்சிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அதில் போட்டுவிட்டு ஆறினதுக்கப்புறம் தேங்காய் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ குழம்புக்கு காயை வதக்கிக்கலாம். இதில் இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் குத்திக்கலாம். சுண்டைக்காய் வறுபடவும் பாகக்காய் வதங்கிறதுக்கும் எண்ணெய் குத்திருக்கேன். எண்ணெய் காயட்டும். இப்போது நம்ம இதில் ஒரு சுண்டைக்காய் வத்தலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சுண்டைக்காய் வத்தலை இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சோன்னா அது ஆகும். அது கூட ஒரே ஒரு மிளகா வத்தல். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம்
அம்மா கையில அடிச்சிருத்துமா.
இது கூட இது கொஞ்சம் கருப்பாகட்டும். இதே மாதிரி போட்டோம்னா கசக்கும்.
அது ஒரு வாட்டி நான் அப்படிதான் செஞ்சேன், ஞாபகம் இருக்காமா?
ஆமாம்,
எனக்கு கருக்க கூடாதுன்னு தெரியாது.
கருகக்கூடாதுன்னு இல்லை, அது ஒரு மாதிரி கருப்பாகணும். ரொம்ப கருகித்துனாலும் நல்லா இருக்காது. ஓரளவுக்கு வறுபட்டுதுனா தான் இந்த மாதிரி போட்டோம்னா கசக்கும்.
ம்.
அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் கருப்பாக இருந்ததுன்னா அது இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு.
வெந்தயம் துளியோண்டு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பாகக்காயை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பிளேட்டு பார்த்தீங்களா புதுசு.
அப்பாவுக்கு தெரியுமா?
ஐயோ, பக்கத்தில் இருக்கிறத பார்க்காதே சொல்லிட்டதே. பாத்திரம் வாங்கினாலே திட்டுவார் அவரு. இந்த பார்த்தீங்களா, இது கூட மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன். சாரத தினங்களில் மஞ்சப்பொடி பெருங்காயம்லாம் சேர்த்துக்க மாட்டோம். இன்னைக்கு நான் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம் பெருங்காயம். இதை போட்டு நல்லா வதங்கணும் இந்த பாவக்காய். அதுக்குள்ளே நான் இதில் குழம்புக்கு அரைச்சின்னு வந்துடுறேன்.
ம்.
இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். உப்பை சேர்த்துக்கிட்டு இது அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சதும் ரெடி ஆகிடுது. இது கூட கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இந்த பாவக்காய் கொஞ்சம் வேகட்டும். ஏற்கனவே வதக்கிட்டேன், வேகணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி குத்தி வெந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போது இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜார்லேருந்து அதில் மாற்றிக்கலாம்.
ஏன் வெந்தோடனே தானே மாற்றணும்? வெந்தோடனே தானே மாற்றணும்.
அதான் அதோ கொதிச்சுடுத்தே. அதுக்கப்புறம் பாவக்காய் வந்து இதுவாகிடும், நமுத்து போயிடும். வெந்துருத்து பாவக்காய் வதக்கினதுலேயே வெந்துருத்து. இப்போ இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற கலவையை அதில் போட்டுக்கலாம்.
அரைச்சிட்டாச்சு.
அரைச்சாச்சு, தேங்காய் வச்சு அரைச்சாச்சு. இப்போ இதை நம்ம இதில் போட்டு மிக்சி ஜாரெல்லாம் அலம்பி குத்தினோன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். கோல்டு கிளைமேட் என்னடி
ஓகேவா?
இரு, இன்னும் கொஞ்சம் மிக்சி ஜார் அலம்பி குத்திக்கலாம்.
ம்.
மிக்சி ஜார் அலம்பி இந்த ஜலத்தை குத்தின்ட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே இந்த பக்கம் கரமது பாருங்கள், சூப்பராக தளிகாயின்னு இருக்கு. இதை நம்ம அப்பப்போ கலரி விட்டுக்கலாம். இப்படி கலரி விட்டுட்டு இப்படி பரட்டி வச்சிருந்தோம்னா நல்லா ரோஸ்ட் ஆகிடும்.
ஆமாம், குழம்பு நல்லா கொதிச்சுன்னு இருக்கு இந்த சைடு. Wow, yummy. இந்த சைடு ஃப்ரை ஆயிட்டு இருக்கு.
அம்மா வாமா, என்ன பண்ணணும் நெக்ஸ்ட்டு?
இதை ஆஃப் பண்ணிடலாம், குழம்பையும் ஆஃப் பண்ணிடலாம்.
ம்
பச்சை கருவேப்பிலை தூவிட்டேன். இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
ம்
கரமதும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுது.
ம்
அவ்வளோதான் நம்மளோட குழம்பும் கரமதும்.
இது என்னது?
சீரா மிளகு சாத்துறதுக்கு அரைச்சி வச்சுருக்கேன்.
என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அதை மட்டும் சொல்லிடு.
மிளகு, அதான் மிளகு ஒரு ஸ்பூன், ஜீரகம் ஒரு ஸ்பூன், மிளகா ஒன்றே ஒன்று, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலையும் வச்சு அரைச்சிருக்கேன்.
ம் ம்
மேலேயும் தூவிருக்கேன். புளியும் போட்டு அரைச்சிட்டேன்.
ம்
அரைச்சி உப்பு பெருங்காயம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இதை கொதிக்க விட்டோம்னா சூப்பரான மிளகு ஜீரகம் சாத்து. கொதிக்க விடக்கூடாது, அப்படியே நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணிடணும். மிளகு சீரகம், ஆமாம், அவரைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கு, அவரைக்காய் கரமது பண்ணணும்.
அப்புறம் அவரைக்காய் கரம்பது பண்ணணும்.
அவ்வளோதான். இதை இப்போது குழம்பு பாத்திரத்தில் மாற்றிட்டு சாத்துமதை ஏற்றிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் மிளகு ஜீரகம் சாத்துமது இருக்குது. நான் அதுக்குள்ளே அதை அரைச்சிட்டேன். பார்த்தீங்களா, நம்மளோட வாழைக்காய் கரமது பாகக்காயும் சுண்டைக்காயும் போட்டு ஸ்ரார்த்தத்தில் பண்ணுற மாதிரி அரைச்சி விட்டு குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.